Hi friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். விஜய் உண்மையிலுமே வந்து முட்டாள்தனமாக நடந்துக்கிறாரு. சுடர் வந்து பிளான் போட்டு மல்லியை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் வந்து இப்போ கேவலமாக சூசைட் அட்டன் பண்ணியிருக்கன்ற ஒரு பேரில் வந்து பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இதை புரிஞ்சுக்காம விஜய் அங்கேருந்து கடகடன் வந்து மல்லியை வீட்டை விட்டே அடித்து துரத்த போகிறாரு. என்ன நடக்க போகுது, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடர் வந்து வேற வழியே இல்லாமல், ஏன்னா வந்து மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க ராஜியும் ரஞ்சிதாவும். என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல சுடருக்கு. ஆகா, இவளுங்க இப்படியே விட்டால் நம்மள கேள்வி கேட்டே சாகடிச்சிருவாங்க. அப்புறம் இதுலேயே அவளுங்களுக்கு டவுட் வந்துடும். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது பண்ணியே தான் ஆகணும், சுடர் ஏதாவது பண்ணு சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் வந்து ரொம்பவே வந்து கோபத்தோட, இதுக்கு மேலே நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் என் என்னை வந்து மல்லி என்னெல்லாம் பண்ணான்னு தெரியுமா, அது தெரியாம நீங்க என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, நான் எதுக்காக உயிரோட இருக்கணும், நான் இங்கேருந்தே போறேன் அப்படின்ற மாதிரி சுடர் வந்து சொல்லவுமே நான் போய் சாவ போறேன் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கவுமே எல்லாருக்கும் பயம் வந்துடுது. என்னடா இது இந்த பொண்ணு இப்படி சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயம் வந்து உடனே வந்து ராஜீவ் ரஞ்சிதாவும் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து அவ வந்து கேட்குற மாதிரி சுத்தமா இல்லை. உடனே வந்து போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு சூசைட் அட்டன் பண்ணவும் கயிறெல்லாம் உண்மையிலேயே சூசைட் பண்றவங்க எப்படி இருக்கும் அதே மாதிரி ஒரிஜினலா வந்து நடிக்க ஆரம்பிக்கிறா. அங்கேருந்து ஃபேன் மேலே கயிறை போட்டு தூக்கெல்லாம் வச்சுட்டா. அப்பதான் வந்து ரஞ்சிதா வந்து மா உடனே விஜய் ஃபோன் போட்டு, மாமா இங்கே பாருங்க ரேணுகாக்கா என்ன பண்றாங்கன்னு சூசைட் பண்ண போறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் மல்லி தான், இதுக்கு மேலேயாச்சும் நீங்கள் மல்லி மேலே அன்பு வச்சுருந்தீங்கன்னா இன்னும் எத்தனை பேர் உயிர் போகுன்னே தெரியாது மாமா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து விஜய்க்கு பயம் வந்துடுது. ரேணு எதுவும் பண்ணாத ரேணு, நான் இருக்கேன்னா நான் வந்து மல்லியை கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே இந்த சுடர் இருந்துக்கிட்டு, அதெல்லாம் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு மல்லியை தான் பிடிக்கும், என்னை தவிர உங்களுக்கு மல்லியை தான் பிடிக்கும், அதனால நீங்கள் என்னை என்னை நீங்கள் கண்டிப்பாக வந்து கைவிட தான் போகிறீங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோமே, என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல நம்ம ம் விஜய்க்கு. என்னடா இது இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாத, நீ இந்த மாதிரி முடிவுலாம் எடுக்காத, நான் அவளை என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு, நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது விஜய்க்கு. உடனே வந்து ஆகா செம பிளான் ராஜிமா, இன்னையோட வந்து மல்லியோட கதை முடிஞ்சிரும் போலயே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆமாண்டி அப்படிதான் நானும் நினைக்கிறேன், இவன் என்ன இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளே பேச்சு ஓடிட்டு இருக்க விஜய் வந்து சரி நான் இப்போ உட உடனே சுடர் என்ன சொல்றா, நீங்க உடனே இங்க கிளம்பி வாங்க, நீங்க கிளம்பி வந்தா மட்டும்தான் நான் வந்து இது எல்லாத்தையும் விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ம் நான் உடனே வர்றேன், நீ எதுவுமே பண்ணாத, தயவு செஞ்சு எதுவும் பண்ணாத ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கெஞ்ச ஆரம்பிக்கிறாரு நம்ம விஜய். ஏன்னா வேற வழியே தெரியல, அந்த அளவுக்கு மோசமாக தான் வந்து நடந்துட்டுருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்து விஜய் ரொம்ப வந்து மனசு விட்டுப்பட்டு நான் உடனே கிளம்பி வர்றேன்னு சொல்லிட்டு இப்போ உடனே கிளம்பி வர்றாரு. வந்த வேகத்துக்கு ம இங்கே வந்துக்கிட்டே இருக்கும்போது மல்லி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாருமே வந்து மல்லியை திட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து மோசமாக வந்து திட்டவுமே அவங்கெல்லாம் என்னாச்சு, இங்கே என்ன பண்ணுற அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அப்போ தான் நம்ம சுடர் சொல்கிறாங்க, நீ என்னை கொலை பண்ண பார்த்ததானே, நான் விஜய்கிட்ட சொல்லிட்டேன், விஜய் வரப்போகிறாரு பாரு, என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து சொல்லிட்டு இருக்கவுமே சுடருக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்கா சுடர். அப்போ தான் வந்து செம காண்டில் என்ன பண்ணுறது போகிறதுனே தேவா தேவா நேற்று வளையல் வாங்கின எங்க ஏதோ ஒரு பையில தான் இருக்கு போல, அங்கே பாரு.
இந்த மாத்திரை கவர்ல.
இப்படி இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது. என்ன நட மாத்திரை கவர் அப்போ அது மேலே அங்கே இருக்குடி, அங்கே இருக்கு, அதில் இருக்கு.
ஆமா.
இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சுத்தமாக சரி வராது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பா விஜய் வர்றாரு. வந்ததுமே வந்து மல்லி என்ன மல்லி நீ இப்படி நடந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து ஆமாம் இப்படி தான் வந்து நடந்தாகணும் உங்ககிட்ட எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தான் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் நம்ம மல்லி வந்து இங்கே தான் எங்கேயோ வச்சேன் சார். உன் கால் கால் கிட்ட இருக்கு பாரு, இங்கே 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 இங்கே
ஏன் கலர்?
இந்த இங்கே. மல்லி வந்து என்ன நடந்தாலும் சரி போனாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், என்ன நான் நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இதுக்கு மேலே ரெண்டுத்தையும் கொடு, இதுக்கு மேலே நான் எதையுமே வந்து கேட்குறதா இல்லை, கேட்க போகிறதும் இல்லை.
என்ன கலரு?
இந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நான் உன்னை வந்து சும்மா விட போகிறதாவே இல்லை, நீ இவ்வளோ மோசமாக நடந்துப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க நம்ம மல்லி. விஜய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க விஜய்ன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே கேட்க என்ன மல்லி இருக்குது,
ஆமா.
எல்லாத்தையுமே வந்து நீ ரொம்ப இது பண்ணிட்ட, இதுக்கு மேலே உன்னை நம்புறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே என்கிட்ட இல்லையே மல்லி அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என் என்ன நடக்க போகுது, இல்லை நான் புது அட்டையிலேருந்து எதுவும் எடுக்கல, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு
திசை புது அட்டையிலேருந்து போட்டு அங்க அது உள்ளேருந்து அட்டை இருந்துச்சு தானே அந்த பையில.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக மல்லிக்கும் விஜய்க்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் இப்போ வந்து பிரிய போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா வந்து மல்லி என்ன ஆனாலும் சரி மல்லி மட்டும்தான் வந்து விஜய்க்கு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரேணுகா இவ்வளோ ஈஸியாக வந்து உள்ளே பூந்து ஆட்டத்தை கலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
இருக்கா?
ஏன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து அவள் வந்து உள்ளே நுழைஞ்சது இப்போ மிகப்பெரிய வந்து பிரச்சனையாக வந்து மாறி நிற்கிது. இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க, இல்லை என்ன மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் நம்ம மல்லி வந்து ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எதுவுமே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் வந்து விபரீதமாக தான் போயிட்டே இருக்குது. இந்த மாதிரியான இது தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இதுக்கு மேலே வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் நம்ம மல்லி வந்து இந்த சுடர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா மல்லிக்கும் வேற வழியே கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக தான் இப்போ எல்லாமே வந்து போயிட்டு இருக்குது. பாப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, மல்லி வந்து எப்படி என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மல்லி வந்து பொறுமையாக இருக்காங்க. ஆனால் வந்து சொ இந்த வீட்டை விட்டு போகும்போது நான் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்ற முடிவில் இருந்துகிட்ருக்காங்க.
இதுக்குள்ள ஏதாவது தட்டு இருக்கான்னு பாருங்க.
எப்படி எல்லாத்தையும் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைம்மா, இதில் தட்டெல்லாம் இல்லைம்மா. இல்லையா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவங்க பாரு,
சூப்பராக இருக்கு.
ஹிஹிஹி. லைக் பண்ணுங்க, ஷேர்.
ஏன் அதில் க்ரீன் பார்டர் போட்டிருக்கு, இதில் ஆரஞ்சு பார்டர் போட்டிருக்கு?
இதில் மூணு இருக்குது, இதில் நாலு இருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இங்கே ஓடுங்க வலைகளுக்கு ஓடக்கு தானே ஓடு.
ம்.